நேர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவே இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இப்ப கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருந்து அருள்வளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அதுலேயும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை மாசம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம்தான் அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டு இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல் குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாச்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும் அதே போல முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில் அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே வலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்ப ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கறத கிரக மாற்றங்கள் கிரகப் பயிற்சிகள் அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பாத்தீங்கன்னா இப்ப இந்த கார்த்திகை மாதத்துல நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில எது சார்ந்த கை கொடுக்கும் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத விரிவாக பார்ப்போம் ராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இப்ப நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் கார்த்திகை மாதத்தில் எப்படிலாம் இருக்க போகுது என்னெல்லாம் செய்யலாம் கார்த்திகை தீப வழிபாடுகளோடு சேர்த்து மற்ற விஷயங்கள்லாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் முதல்ல வேலை தொழிலெலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது வருமானம் பற்றிய கேள்வி நிறைய பேர் கடன் பிரச்சனைகள் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் குடும்ப பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வரையும் போய் நிற்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் அதையும் தாண்டி ஒரு பிரச்சனை இருக்குது எனக்கு திருமணமே நடக்கலையா எப்ப நடக்கும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் சரி இது சார்ந்த விஷயங்களுக்கு இந்த கிரக நிலைகள்லாம் சப்போர்ட் செய்தா கிரகங்கள் முதல்ல நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்த்துருவோம் கன்னிராசி கலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியா இருந்தாலும் அ ராசிகளையே பார்த்தீங்கன்னாக்க ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல வக்கிரவு நிலையில இருக்கிறார் அடுத்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரகன் குடும்பத்தை அமைச்சு குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பவன் ஆட்சி பெற்று அற்புதமா அடுத்து மூன்றாம் இடத்துல ராசிநாதனோடு யாராரெல்லாம் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார் பனிரெண்டுக்கு வந்திருக்கிறார் பூதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் மூன்று கிரகங்களின் கூட்டு அமைப்பு அப்படிங்கிறது மூன்றாம் இடத்தில் செயல்படுது சரி உங்களுடைய ராசிக்கு ராகு கேதுக்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா பனிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் அடுத்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் கண்டக சனி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர் வக்ரவம் பெற்ற நிலையில் இருக்கிறார் இப்ப ஆக மொத்தத்தில் இவ்வளவு விஷயம் நடந்தாலும் குரு பகவான் கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கிறார் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு அவர் நாலு ஏழு இருக்கிறார் உச்சம் பெற்று அமர்ந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் கிடைக்கிது அப்படின்னா மூன்றாம் இடத்தில் அவருடைய பார்வை விழுகுது அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் அடுத்து ஏழாம் இடம் இப்படிப்பட்ட இடங்களை பார்க்கிறார் அப்போ இந்த குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குது அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதன் யார் கூட சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் தைரியம் தன்னம்பிக்கை எதையும் இப்போ கை பார்த்துக்கலாம் அப்படின்னு முன்னோக்கி கொண்டு போகக்கூடிய எதையும் முன்னெடுத்து செல்லக்கூடிய வேகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு உடையவரோடு சேர்ந்து கைகூர்த்து நிகிது அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல முன்னேற்றமே இருக்கும் பயபரை வேண்டாம் ஃபஸ்ட்டு விஷயம் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குமுங்க நாளாக இருந்த பிரச்சனையெல்லாம் இப்போ இருக்காது நாளாக இருந்த பிரச்சனை இருக்காது குடும்பத்தில் எதிர்பாராத விதமாக இணக்கமான ஒரு நல்ல சூழ்நிலை மகிழ்ச்சி ஏற்படும் குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க இல்லைன்னா நிறைவேற்று நிறைவேற்றி கொள்வார்கள் குடும்பத்தில் ஒரு மங்கள நிகழ்ச்சி நடக்கணுங்கிற அமைப்பு வருது பணம் வரணும் திருமணம் நடக்கணும் நடக்கலைன்னா திருமண வரன் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு திருமணம் நடக்க திருமண வரன் தேடி வருது அடுத்து நம்ம எடுக்கிற முயற்சியெல்லாம் எப்படி இருக்குது அப்புடின்னா இடம் வீடு பூமி சொத்து வாங்குறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அரசு சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் ஒரு வேலை அரசாங்க வேலையில் இருக்கேன் ஒரு டிரான்ஸ்ஃபுர் வேணும் ஒரு மாற்றம் வேணும் ஒரு சேஞ்சஸ் வேணுமா அந்த காலகட்டம் இருக்கு பயன்படுத்திக்கலாம் ஓகேங்களா பயன்படுத்திக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன சொல்ல வர்றார் ஆறாம் இடத்துல சாரி ராகு பகவான் என்ன சொல்ல வர்றார் ஏன்னா தானே ஆறு பன்னிரெண்டில் இருக்கிறாங்க ஆறாம் இடத்துல ராகவும் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறாங்க அப்ப இந்த ராகு பகவான் பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகளை நமக்கு கொடுக்குறாரு ஒரு வேலை தேனி போன இடத்துல ரெண்டு மூணு வேலைக்கான வாய்ப்புகளை ஒன்று விட்டு ஒன்று அடுத்து விட்டு அடுத்து அடுத்தது அடுத்தது பல்வேறு விதமான வேலை வாய்ப்புல கொடுக்குறாரு அதுல எது மிகச் சரியானதோ அதை தேர்வு செய்து அதில் ஒர்க் பண்றது நல்லது வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள்லையும் வேலை ஏற்கனவே பார்த்துக்கிட்டு உங்களுக்கு நிறைய தொடர்புகளை கொடுக்குறாரு வெளி ஆட்களின் தொடர்புகளை நிறைய கொடுக்கறாரு அதன் மூலமா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது கடன் வேணும் அப்படின்னா தாராளமாக கிடைக்கும் கடனை கட்டிடலாமா அப்படின்னா கட்டுறதுக்கான வாய்ப்பு இப்போ அமையுது ஏன்னா குருவின் பார்வை ரொம்ப நல்லா இருக்கு அதனால கடனை கட்டக்கூடிய வாய்ப்பு குழு வந்து உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வந்து உச்ச உச்சபலம் பெற்றிருக்கிறார் உச்சம் பெற்றவர் அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை தொழில் வருமானம் அப்படிங்கிறது லாபகரமாகவே அமையும் எதிர்பாராத பண வரவு வந்து சேரும் அப்படின்னா என்ன அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வர்றது அல்லது லாட்டரி டிக்கெட் மூலமாக வர்றது அடுத்து பார்த்தோம்னாக்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அல்லது கணவி கணவன் மனைவி அவங்களோட சொத்து நின் நாட்களாக இருந்த சொத்து இப்போ கிடைக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது சொல்வர் அற்புதமான காலகட்டம் இருக்கு அடுத்து குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்துட்டாரு இனி கொஞ்சம் துணிஞ்சி எல்லாத்துலயும் முயற்சி எடுத்துக்கலாம் ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா என்னதான் முயற்சி எடுத்தாலும் என்னதான் பண்ணாலும் மனசில் ஒரு குழப்பத்தையும் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் கொடுக்கறாரு அந்த மாற்றத்தை இப்ப கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த அந்த அது அதுல ஒரு மாற்றத்தை குரு பகவான் இப்ப உருவாக்குறாரு அப்போ என்னன்னா சூழ்நிலைகளை அனைத்தும் இப்போ கிரக மாற்றங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது எததுக்கு சாதகமாக இருக்குன்னா குடும்ப வாழ்க்கை குடும்பம் சார்ந்த விஷயங்கள் வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பணவரவு சார்ந்த விஷயங்கள் வேலை தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசா நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பயன்படுத்துங்க திசா நிலை நல்லா இருக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் ஓகே நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்